வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வடக்கே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை சற்று மேற்கிழக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. இலங்கைக்கு தெற்கு புறம் நோக்கி நகர்ந்திருக்கிறது. நேற்றைக்கு குமரிக்கடலை ஒட்டி நீடித்திருந்தது. சற்று கிழக்கு நோக்கி இலங்கையின் தெற்கு பகுதி மன்னார் வளைகுடாவை ஒட்டிய மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை ஒட்டிய இலங்கையின் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. மேலும் சுமத்ரா மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அது சுமத்ரா தீவு அருகிலேயே நீடித்துக் கொண்டிருக்கிறது. சுமத்ரா தீவு அருகில் என்று சொல்வதை விட சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில எங்கே வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இறங்கியதோ அதே இடத்துல தான் நீடித்துக் கொண்டிருக்கு. அந்தமான் பகுதிக்கு வரவில்லை. அது தீவிரமும் அடையாது, இப்பொழுதைக்கு அடையாது. அங்கேயே இருந்து கொண்டு நாம டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்த்தோம் அல்லவா, டிசம்பர் ஒன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை அந்த மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஏற்கனவே கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாடு வரும். ஓகேயா? அது வந்து அடுத்த நிகழ்வு வைத்துக் கொள்ளுங்கள். அதை பற்றி நாம பேச வேண்டாம். அடுத்த நிகழ்வு அது. அடுத்தபடியாக நாம இலங்கை கிட்ட இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொள்ளணும். இலங்கை கிட்ட இருக்கிறத இலங்கை கிட்ட இருக்கிறது நம்ம வந்து முன்பே இப்படியும் நடக்கலாம் என்ற அறிக்கையில மூன்று நாட்களுக்கு முன்பு போட்டோம். இப்ப அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அந்த நிகழ்வு நேற்றைக்கு மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறமாக குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காரணத்தினாலே நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் பல்வேறு தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் கனமழை பொழிவை கொடுத்தது. இதுல அதிகபட்சமாக நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை பகுதிகளில் கொடுத்திருக்கோம். அது இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. அது கொஞ்சம் வனப்பகுதி என்கிறதுனால, வன உயிரினங்கள் இருக்கும் வாழிடம் என்பதனால கொஞ்சம் உடனடியாக மழைப்பதிவு எடுப்பது கடினம், கொஞ்சம் தாமதமாக வரும். அதற்கு முன்னாடி கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டம் முதலிடத்தை பிடித்திருக்கு இப்போ வரைக்கும். அடுத்தது திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை முதலிடம் பிடிக்கும். இப்போ திருச்செந்தூர் நூத்தி முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருச்செந்தூர். குலசேகரப்பட்டினம் நூத்தி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டரும், கயத்தாறு நூத்தி பதிமூன்று மில்லிமீட்டரும், காயல்பட்டினம் நூற்று மூன்று மில்லிமீட்டரும், சாத்தான்குளம் தொண்ணூத்தி நான்கு மில்லிமீட்டரும், ஸ்ரீவைகுண்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டரும், கடம்பூர் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், சூரங்குடி அறுபது மில்லிமீட்டர், கழுகுமலை நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மணியாச்சி நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், வைப்பார் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோவில்பட்டி முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேலும் ஓ ஒட்டப்பிடாரம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தூத்துக்குடி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவுகள். இன்னும் அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கு. பள்ளம்பாறை, சாத்தான்குளம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளம்பாறை நூத்தி பத்தொன்பது மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மணப்பாடு நூத்தி பதினைந்து மில்லிமீட்டர், பரமன்குறிச்சி நூத்தி ஒரு மில்லிமீட்டர், நடுவக்குறிச்சி நூத்தி நாலு மில்லிமீட்டர், குட்டம் நூத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நெடுங்குளம் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் என்று செட்டிக்குறிச்சி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவு. திருநெல்வேலி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா திசையன் விலை அறுபத்தாறு மில்லிமீட்டர், இட்டாமொழி தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு இட்டாமொழியில். இப்போ வரைக்கும் திருநெல்வேலியில் அதிகபட்சம். ஆனால் இன்னும் மழைப்பொழிவுகள் முழுமையான அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை, வந்து கொண்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பெரியார் அணை நாற்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. வத்ரா இருப்பு முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், ராஜபாளையம் பதினெட்டு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியா விழுப்புரம் மாவட்டத்தில் கூட மழை தான். வானூர் நாற்பது மில்லிமீட்டர் மழை, கெடார் முப்பத்தி எட்டு, மரக்காணம் முப்பத்தி ஐந்து, சூரப்பட்டு இருபது மில்லிமீட்டர். நிறைய இடங்கள்ல இன்னும் மழைப்பொழிவு பட்டியல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. எல்லா மாவட்டங்களிலுமே மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர், நீடா நாற்பத்தொரு நீடாமங்கலம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவாரூர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பாண்டவையாறு தலைப்பு கொரடாச்சேரி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நன்னிலம் முப்பது மில்லிமீட்டர், மன்னார்குடி முப்பது மில்லிமீட்டர், குடவாசல் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது.
இன்னும் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தேக்கடியில் இருபத்தாறு மில்லிமீட்டர், பெரியார் அணை பதினேழு மில்லிமீட்டர் கிடைக்கப்பட்டது மட்டும்தான் அறிவிக்கிறேன். தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், செங்கோட்டை எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், குண்டாறு அணைக்கட்டு எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கடனாநதி செக்ஷன் எழுபது மில்லிமீட்டர், தென்காசி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கருப்பாநதி செக்ஷன் ஐம்பத்தி நாலு, அடவி நாயனார் கோயில் அணை ஐம்பத்தி மூன்று, ராமாநதி செக்ஷன் ஐம்பத்தி ஒன்று, சங்கரன்கோயில் முப்பத்தி ஐந்து, சிவகிரி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்திலையும் மழை தான். காரைக்குடி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை இருந்தது. சேலம் மாவட்டத்தில் கூட தலைவாசல்ல நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. வீரகனூர், தம்மம்பட்டியும் மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும், கங்கவள்ளி எல்லாம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. வாழைப்பாடி வாழப்பாடி கூட மழை தான். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூட லேசான மழை பொழிந்தது. இன்னும் மழை இரு தொடங்க இருக்கிறது, கவலைப்படாதீங்க. அது தொடர்பாக நான் வானிலை அறிக்கையை பின்னாடி சமர்ப்பிக்க போறேன். புதுக்கோட்டை மாவட்டம் நகுடி முப்பது மில்லிமீட்டர், புதுக்கோட்டை முப்பது மில்லிமீட்டர், ஆலங்குடி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆய்க்குடி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அரிமளம் பத்தொன்பது மில்லிமீட்டர், ஆவுடையார் கோவில் பதினெட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் இருபத்தைந்து மில்லிமீட்டர், கிருஷ்ணாபுரம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் பதினாறு மில்லிமீட்டர், நாமக்கல் பதினோரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த பொழிவு அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் சித்தாறு ஒன்று முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சித்தாறு இரண்டு முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், பாலமூர் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், களியல் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர். நிறைய அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கூட இலந்தை குட்டை மேடு பதினாறு மில்லிமீட்டர், கொடுமுடி பதிமூன்று மில்லிமீட்டர், சென்னிமலை பதினோரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவுகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலோட ஒகேனக்கல் டிபி பதினைந்து மில்லிமீட்டர், ஹரூர் பதிமூன்று மில்லிமீட்டர். அடுத்தபடியாக மழைப்பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் சென்னையில் கூட மழை பொழிந்திருக்கிறது. திருவொற்றியூர் பதினோரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, ஒரு குறைவான மழை. சரி, வானிலைக்குள் போவோம். இதுவரை கிடைக்கப்பட்ட மழை தகவலின்படி அதிகபட்சமாக திருச்செந்தூர்ல பதினான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இதை விட கூடுதலாகத்தான் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நாலு மூக்கு ஊத்து காக்காட்சி பகுதியில் பொழிந்திருக்கும். சரி, அதை பார்ப்போம். அடுத்தது இன்றைக்கு வானிலை அமைப்பு இலங்கைக்கும் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, கடலோடு இணைந்த காற்று சுழற்சி எப்படி காற்று ஈர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க. சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிகழ்வை நாம கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இப்ப கிடையாது, அது டிசம்பர் ஒன்னாம் தேதி வரக்கூடியதுதான். அது டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மழை தரக்கூடியது. அது இப்ப வராது, அங்கே தான் இருக்கும். அது புயலாக உருவாக இன்னும் உலக மாதிரி எல்லாம் காட்டப்பட்டு கொண்டிருப்பது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை விட்டுருவாங்க, நிறுத்திடுவாங்க அப்படியே. அடுத்தது இலங்கை பக்கம் திரும்பிடுவாங்க, எல்லாருமே இலங்கை பக்கம் திரும்பிடுவாங்க. அதனால அதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டாம். அடுத்தபடியே நம்ம இலங்கைக்கிட்ட இருக்கிற நிகழ்வு, இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி காற்றை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு வடகிழக்கு காற்றை மட்டும்தான் இருக்குது, நிலநடுக்கோட்டு காற்றை ஈர்க்கல. ஏன் நிலநடுக்கோட்டு காற்று எங்க போனிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஎம் அமைப்பு சுமத்ரா தீவு கிட்ட இருக்குது அந்த நிகழ்வு நிகழ்வெல்லாம் அப்படியே அடுத்த நிகழ்வு இருக்கு பாத்தீங்களா, இந்தோனேஷியாவோட இந்தோனேஷியா பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி காற்று பயணித்துக் கொண்டிருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறதே தவிர இது ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கிற காரணத்தினால இதுக்கு வெப்ப நீராவி வரல. இருந்தாலும் இது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கிறது காரணத்தினால மியான்மர் பகுதியிலிருந்து குளிர்காற்று வருகிறது. அந்த குளிர்காற்று வடதுருவ குளிர்காற்று. அது எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா வடதுருவத்திலிருந்து வந்து மியான்மர் வழியாக கடல்ல இறங்கி ஆந்திர பகுதியிலையும் சென்னை வழியாகவும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் வழியாக நுழைந்து அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் வழியாக ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வழியாக கேரள எல்லையோரம் வழியாக கேரள வழியாக அப்படி எங்க வருதுன்னா நிகழ்வுக்கு வருது இலங்கைக்கு தெற்கு புறம். அப்போ இது என்ன குளிர்காற்று. இப்போ அதனால குளிர் பயங்கரமா இருக்கு. நிறைய பேருக்கு உடல்நிலை கூட சளி தொந்தரவெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது சென்னை உள்ளிட்ட குளிர்னால. மழைப்பொழிவு அங்கேயும். இப்போ இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு சென்னை வழியாக குளிர்காற்றை ஈர்க்கிறது. இது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது சென்னை வழியாக குளிர்காற்று நுழையுது. சரி, புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக எது நுழையுதுன்னா குளிருடன் இணைந்த குளிரும் குளிருடன் இணைந்த வெப்ப நீராவி கிழக்கு காற்று நுழையுது. அப்போ ஓரளவு மழைப்பொழிவை கொடுக்கும். புதிய விழுப்புரத்திற்கு தெற்கே, அதாவது மரக்காணத்துக்கு தெற்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அது நீராவி காற்று. நீராவி காற்றுல குளிர்காற்றும் இணைகிறது, மழைப்பொழிவு ஏற்படுத்தும் காற்று அது. ரைட்டு. டெல்டாவின் தெற்கு டெல்டாவிலிருந்து மயிலாடுதுறையிலிருந்து அது தென் மாவட்டங்கள் வரைக்கும் முழுமையான முழுமையான கிழக்கு காற்று நுழையுது. சரி, கிழக்கு காற்றுல என்ன இருக்கு? கிழக்கு காற்றுல அதிகமான நீராவி இருக்காது. ஏன்னா ஏற்கனவே சுமத்ரா தீவிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை தென்பக்கம் ஈர்த்து வச்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் வடக்கு புறம், அதாவது தென்சீன கடலோட வடக்கு புறம் இருக்கக்கூடிய தாய்லாந்து வழியாக வரக்கூடிய அந்த காற்று மட்டும்தான் இந்த கிழக்கு காற்று இங்கே வருது. அதனால பெரிய அளவிலே நீராவி இருக்காது, பெரிய அளவிலே நீராவி இருக்காது. இருந்தாலும் மழைப்பொழிவு இருக்கும். சார், இப்பைக்கு உள்ள செட், இன்னைக்கு உள்ள இப்போ உள்ள செட்டிங் தான் சொல்லிட்டு இருக்கேன். செட்டிங் இப்போ மழை இப்போ செட்டிங் சொல்லிட்டு இருக்கேன். அதனால மழைப்பொழிவு கொடுக்கும். இது அப்படியே தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் வழியாக டெல்டாவில் நுழையிற காற்று எங்க போகும்? திருச்சி, திண்டுக்கல், அப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியா அப்படியே குமரி சுற்றி கொண்டு தெலுங்கிக்கு தெற்கு பகுதி போகும். அதனால இன்றைய மழைப்பொழிவு புதுச்சேரி, புதுச்சேரிக்கு தெற்கே விழுப்புரம், விழுப்புரத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், ஈரோடுக்கு தெற்கே, சேலத்திற்கு தெற்கே, அப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள மாவட்டத்துக்கு மட்டும் நல்ல மழை இருக்கும். தெற்கே போக போக மழைப்பொழிவு கூடும். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கும், நிறைய நல்ல மழை இருக்கும். டெல்டாவை விட தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கும். டெல்டாவிலையும் வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட பகுதிகள் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை பெறும் இன்றைக்கு. ஓகேயா? சரி, இந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது கொஞ்சம் அதாவது பரப்பில் அதிகரிக்கும் போது என்னாகும்? அப்படியே பரப்பில் விரியும் பொழுது என்ன ஆகும்னா, தீவிரமடையும் பொழுது வெப்ப நீராவி சென்னையில் நாளை ஏறும், கொஞ்சம் ஏறும். ஒற்றை குளிர்காற்று மட்டும் ஏறுவது நாளை சென்னையில வெப்ப நீராவி ஏறும் பொழுது நாளை அதிகாலையிலிருந்து சென்னைக்கு மழை உண்டு. இன்றைக்கு எதிர்பார்த்த மழை நாளை சென்னைக்கு மழை உண்டு. சென்னையிலிருந்து உள்ளே அப்படியே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திரு கிருஷ்ணகிரிக்கெல்லாம் நாளை திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி சென்னை உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரளா, கேரள எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கும், டெல்டாவிற்கும் கனமழை இருக்கும். இதுல தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழை பொழிவும் உண்டு. தென்கோடி மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள்ல அதிக கனமழை பொழிவுக்கும் வாய்ப்புண்டு. சரி, இது இலங்கைக்கு தெற்கே தான் நாளைக்கு இருக்கும் இருபத்தி நாலாம் தேதி. இருபத்தஞ்சாம் தேதியும் அங்கே தான் இருக்கும். இப்படியே தான் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கும் அளவா. சரி, இருபத்தி ஆறாம் தேதி என்ன செய்யும்? தீவிரமடையும். ஒரு காற்றழுத்த நாளையே காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆயிடும். அப்பதான் தீவிரம்னு சொல்லியிருக்கோம். அப்பதான் சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும்னு சொல்றாங்க. நாளைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியா உருவாகுது, இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ உருவாகுது. செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இலங்கைக்கு தெற்கே தான் இருக்கும். மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் வேணா வந்து இறங்கலாம், அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்கலாம். அப்போ வரைக்கும் இந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியை எடுக்க தொடங்கும். அதுல இருந்து தான் எடுக்க தொடங்கும். அதுல இருந்து எடுத்ததுன்னா முதல்ல மழை வந்து இலங்கைக்கு தெற்கிறதுனால இலங்கைக்கு நிறைய கொடுக்கும். பிக்கப்பாய் பிக்கப்பாய் இலங்கையை தாண்டி வடக்க வரும்பொழுதுதான் மழைப்பொழிவு படிப்படியாக கூடும், கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். தமிழ்நாட்டின் கரையை டெல்டாவிற்கு நெருக்கமா வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் வந்து மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி திருவள்ளூர் சென்னை அருகிலேயே போய் அது அப்படியே செயலிழக்கும். புரியுங்களா? அப்போ ஒரு டிப்ரெஷன் தான் இது. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தான் தீவிரமடையும், புயல் கிடையாது இப்பொழுதைக்கு. ஆக புயல் என்று உலக வானிலை நிறு வானிலை ஆய்வாளர்கள், உலக வல்லரசுகள், நான் சொல்றது எல்லாமே உலக வல்லரசுகள் புயலாக உருவாகும், அப்படியே வங்கக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று சொல்வதெல்லாம் நிச்சயமாக மாறி வந்துவிடும். இலங்கை அருகே இருக்கக்கூடியது தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக, மண்டலமாக மாறி அப்படியே இலங்கை கடந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து இலங்கை தெற்கே இருக்கும் பொழுதே தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இது மன்னார் வளைகுடாவுக்குள்ள வந்து அமைஞ்சதுன்னா நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்கு, கொஞ்சம் கிழக்கு பகுதி நகருமா அல்லது கொஞ்சம் மேற்கு பகுதி நகருமான்னு சொல்லல, கண்டிப்பா கொஞ்சம் மேற்கோ கிழக்கோ நகரும். அப்போ மேற்கு பகுதிக்கு நகர்ந்தால் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் மழைப்பொழிவு கூடும். மழைப்பொழிவு இருக்கு, முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு இருக்கு. இருந்தாலும் உடனடியாக கூடும் என்றால் அது மேற்கு நோக்கி நகரணும். நல்லா இந்த நிகழ்வு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அரபிக்கடல் இருந்துன்னு வச்சுங்களேன், அப்படியே கிழக்கு காற்றை பயங்கரமா எடுத்துட்டு போவோம். குமரி கடல் இருந்துன்னா பயங்கரமா எடுத்துட்டு வரோம். இந்த சிஸ்டம் இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் குளிர்காற்று சென்னையில் இருக்கிறது. இருந்தாலும் தீவிரமடைந்ததும் குளிர்காற்று வெப்ப நீராவி எடுத்துக்கொண்டு வரும். அந்த தீவிரமடைந்ததும் நிலநடுக்கோட்டு காற்றை எடுத்துரும். அதாவது சுமத்ரா தீவுகிட்ட இருக்கிற நிகழ்வுக்கு சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிலநடுக்காட்டு வெப்ப நீராவி எடுத்துட்டு போவோம். ஆனால் இலங்கை அருகே தீவிரமடையக்கூடிய நிகழ்விற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி, தென்னரைக்கோள வெப்ப நீராவி எல்லாம் ஈர்த்து கொண்டு வந்து கரையேற்றும். கண்டிப்பாக நிறைய மழைப்பிடிப்பை தரக்கூடிய நிகழ்வு தான். வரக்கூடிய நாட்களிலே மிக மெல்ல தீவிரமடைந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் நல்ல தீவிரமடைந்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். இதில் இலங்கை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அதற்கு முன் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் நாளையிலிருந்து கிடைக்கும். ஆகவே உள்ளே உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை வரை கண்டிப்பாக இருக்கும் என்பதை புரிந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்த நிகழ்வு டிசம்பர் ஒன்று முதல் எட்டாம் தேதி வரை. அது ஒன்று உருவாகி ரெண்டு மூணு நாலு நெருங்கும். நாலிலிருந்து எட்டாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் டிசம்பரில். டிசம்பரில் மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது, மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பரில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜனவரிலையும் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.